என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். இந்த வசனம் நெகேமியா செய்கிற ஆண்டவருடைய சமூகத்துல ஏறெடுக்கிற ஒரு ஜெபம். அவர் ஒரு காரியத்தை முன்னிறுத்தி அவர் இந்த இடத்துல ஜெபிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவர் என்ன அப்படி முன்னிறுத்துறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின் படியும் அப்படின்றார். அப்படி என்ன செய்தார்? நாம் பார்க்கிறோம். இந்த நெகேமியாவின் புஸ்தகம் முதல்ல இருந்து வாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எருசலேமினுடைய அலங்கங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டு கிடக்கிறது, அதனுடைய வாசல்கள் எல்லாம் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறது, அதுல ஜனங்கள் எல்லாம் இல்லை, சிறைப்பிடிக்கப்பட்டு ஆயிற்று. அங்கே எங்கு பார்த்தாலும் இடிந்து போன ஒரு சூழ்நிலை, பாதுகாப்பற்ற சூழ்நிலை, அது குடியிருப்பதற்கு ஏற்ற சூழ்நிலை அங்கே இல்லை. ஆனால் ஒரு அரண்மனையிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த நெகேமியா, ராஜாவுக்கு பானபாத்திரம் காரணா இருந்த இந்த நெகேமியா இதை கேள்விப்பட்ட பொழுது, சுட்டெரிக்கப்பட்டதையும் அலங்கங்கள் இடிக்கப்பட்டதை கேள்விப்பட்ட பொழுது அவன் துக்கப்படுகிறதையும், அதற்கு பின்பு ராஜாவினிடத்திலே உத்தரவு பெற்று இங்கே வந்து அதை கட்டுவதற்கு அவன் எடுத்த பிரயாசமும், அது மாத்திரமல்ல அவர்கள் குடியிருப்பதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும், மற்றும் அவனுக்கு வந்த எல்லா விதமான மிரட்டல்கள், அவனை கொலை செய்யும்படியாக எடுத்த எல்லா முயற்சிகள் எல்லாவற்றிலும் கூட அவன் தேவ ஜனத்திற்காக, அந்த இஸ்ரவேலின் ஜனத்திற்காக அவன் பாராட்டின வைராக்கியம், தியாகம், தன்னுடைய பணியை விட்டுட்டு இரவு நேரங்கள்ல வந்து அவன் நின்று செயல்பட்டது, அவர்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. நீங்க அதுல மேல பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க அவர்களுக்கான ஆகாரங்களை ஏற்படுத்துற மற்ற ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் அதுல நிறைய சொல்லப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். அப்ப இது எல்லாத்தையும் அந்த ஜனங்களுக்கு நன்மை உண்டாகும்படி, இவருக்கு வந்து நல்ல ஒரு ராஜா அரண்மனையில ராஜாவுக்கு பக்கத்துல ஜம்முன்னு ஒரு வாழ்கிற வாழ்க்கை நெகேமியாவுக்கு. ஆனா அந்த வாழ்க்கையை அவர் துறந்து பாருங்க, தேவ ஜனங்களுக்காக, தேவ ஜனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஜனம் படுகிற பாடை பார்த்து கொண்டு சும்மா இருக்காமல், தேவனுடைய அந்த நகரம் அது சுட்டெரிக்கப்பட்டிருக்கும் பொழுது அது மறுபடியும் கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்பதற்காக, அதிலே தம்முடைய ஜனங்கள் சுகமாய் குடியிருக்க வேண்டும் என்பதற்காக அவன் எடுத்துக்கொண்ட பிரயாசங்களை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பிரயாசங்களை எடுத்ததுனாலே அவன் கேட்கிறான், ஆண்டவரிடத்திலே ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறான். என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின் படியும். அப்போ நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு ஜெபம் நம்ம ஏறெடுக்க முடியுமா? எப்படி? அதாவதுங்க, அவர் சொல்றார் ஒரு காரியத்தை, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின் படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். என்னை வந்து நீங்க அது செய்யுங்க இது செய்யுங்க அப்படி எல்லாம் ஒண்ணும் கேட்கல. இந்த ஜனத்துக்கு நான் செய்த எல்லாவற்றின்படியும், நான் செஞ்சிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்க கொடுத்த மேன்மை, நீங்க கொடுத்த உயர்வு, நீங்க கொடுத்த அருமையான இடம், இது எல்லாத்துலேயும் நான் உங்களுக்கு செய்த எல்லாவற்றையும் இந்த ஜனத்திற்கு செய்ததை நீங்க அறிவீங்க. ஆகவே நான் இதெல்லாம் உங்களுக்கு சுட்டி காண்பித்தல்ல, என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின் படியும் எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம் இந்த உலகத்திலே மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் இருந்திருக்கிறோமா என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நான் அடிக்கடி சொல்லுகிற ஒன்று, நாம் பிரயோஜனமற்றவர்களாக இருந்துடக்கூடாது. யாருக்காவது நம்ம பிரயோஜனமாக இருக்கணும். ஆண்டவர் நம்மை படைத்ததின் மிகப்பெரிய ஒரு நோக்கம், நம்மளை தெரிந்து கொண்டதனுடைய மிகப்பெரிய ஒரு நோக்கம், என்னால நாலு பேர் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். நம்ம நம்மளால நாலு பேர் இடைஞ்சல் அடைஞ்சாங்க இல்லை, என் மூலமாக நான்கு பேருக்கு நல்லது நடந்திருக்குது அவங்க சொல்லணும். அன்றைக்கு இவர் வந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம எவ்விதத்திலும் சரி, எவ்விதத்திலாகிலும் உங்களால் இயன்றதுல மற்றவர்களுக்கு நாம் செய்கிறதுல ஜாக்கிரதையா இருக்கணும். விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கு செய்கிறதுல ரொம்ப நம்ம ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஏன்னா ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, அதாவது சுத்த பக்தின்னு சொல்லும்போது அந்த சுத்த பக்தியை குறித்து வேதம் சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவர்கள் திக்கற்ற பிள்ளைகள், அவர்களை விதவைகளை விசாரிக்கிறதுல விசாரிக்கிறதுலும் அவருடைய குறைவுகளிலே அவர்களுக்கு உதவி செய்கிறதுமே அன்றி வேற ஒன்றும் கிடையாது. அது ஒரு சுத்த பக்தி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு அநேகருடைய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சுயநலமாக சுயநலத்தை மாத்திரம் பார்க்கிறதை பார்க்கிறோம். நாம் மற்றவர்களை குறித்த எண்ணமற்றவர்களாக இருக்கிறோம். நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவர்களை அநேகர் அநேக தேவைகளோடு இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனாலும் கூட நம்முடைய தேவைகள் பெரிய தேவைகளாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை. அப்படி அல்ல. உங்களுடைய காரியங்களை ஒன்னே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்க எந்த அளவுக்கு நீங்க இறங்குறீங்க, அதனால தான் வசனங்கள் எப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லி. அப்ப அநேக நீங்க திக்கற்ற பிள்ளைகள், இது வந்து பழைய ஏற்பாட்டிலிருந்தே அது கொடுக்கப்பட்டு வருகிறது. ஏதோ நம்ம சுகபோகமா வாழ்ந்தோம் செத்தோம் அப்படின்லாம் இல்லை. ஆனா நம்ம இந்த உலகத்துல இருக்கும்போது நம்ம மூலம் எத்தனை குடும்பங்கள் நன்மை பெற்று இருக்கிறது, எத்தனை பேர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எத்தனை பேர் நல்லா இருக்கிறாங்க. இல்லை நான் நல்லா இருந்தேன் அப்படின்னு சொல்ற சாட்சி கிடையாது. நான் இந்த உலகத்துல இருக்கும்போது அநித்தியமான உலக பொருட்களினால எத்தனை பேர் நித்தியமான வீடுகளிலே சேர்த்து கொள்ளுவார் உண்டாகும்படி நான் செயல்பட்டிருக்கிறேன் அப்படின்றது. நான் அதான் பொதுவாகவே சொல்லுவேன், எப்பொழுதுமே உங்க வலது கை செய்யறது இடது கைக்கு தெரியாத அளவுக்கு செய்யணும். இன்றைக்கு சிலர் செய்கிறது பிரபலத்திற்காக மாத்திரம் செய்கிற ஒரு கூட்டம் உண்டு. அது வந்து எதுக்கு அப்படின்னா, அது த அதாவது அவர்களுடைய இயலாமையை ஆஹ் பயன்படுத்தி கொண்டு தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக இன்றைய காலகட்டங்களிலே செயல்படுகிற சில செயல்பாடுகள் ஆஹ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஃபோட்டோ எடுத்து போட்டு அவங்க முடியல அப்படின்னு சொன்னால் அதுகளெல்லாம் எடுத்து போட்டு அதன் மூலம் ஏதாவது தன்னுடைய சுய லாபங்களை பார்த்து கொண்டு இருக்கிறதை எல்லாம் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த காலகட்டங்களில் அதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்படி அல்ல, உள்ளார்ந்த மனதிலிருந்து உண்மையாக நாம் மற்றவருடைய காரியங்களை அறிந்தவர்களாக அவர்களுக்கு நாம் செயல்படுகிறதா இருக்க வேண்டும். நான் அந்த ஊழியத்தின் ஆரம்பத்திலிருந்து இதுவரை நான் ஆண்டவரிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட ஒன்று, ஆண்டு எந்த அளவுக்கு நம்ம மற்றவர்களை நினைவு கூற வேண்டும், பிறரை நோக்கி பார்க்கணும், அவங்க சூழ்நிலையை பார்க்கணும், அவங்களுக்கான காரியங்கள். நம்மை சுற்றியும் சூழ்ந்து இருக்கக்கூடியவர்கள் அநேகர் அநேக பிரச்சனைகள்ல இருக்காங்க, அநேக தேவைகள்ல இருக்கிறாங்க, அநேக நெருக்கங்கள்ல இருக்கிறாங்க. நம்மால் என்ன முடியுமோ, நம்ம மிஞ்சி கிடையாது, நம்முடைய பலத்துக்கு மிஞ்சியெல்லாம் ஆண்டவர் செய்ய சொல்ல, நம்முடைய பலன் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மால் இயன்றதை நாம் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது மற்றவர்களை குறித்து கரிசனை கொள்வர்களாக இருப்போம்னா ஆண்டவர் நமக்கு நன்மை உண்டாக நினைத்தல். ஆகவே தான் அவர் சொல்றாரு, மிக அருமையான ஜெபம். நெகேமியா ஜெபிக்கிறார், ஆண்டவரே என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்காக செய்த எல்லாவற்றின்படியும் அப்படின்றார். நான் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறேனோ அது நான் உங்ககிட்ட நான் அதை விவரிச்சு சொல்ல, நான் என்னதெல்லாம் செஞ்சிருக்கணும் அது உங்களுக்கு தெரியும். ஆகவே எனக்கு நன்மை உண்டாகியபடி என்னை நினைத்தருளும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே தான் ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய வருமானத்தினுடைய பெரிய அவங்க ஒரு பகுதியை எடுத்து வீட்டு வாசலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய திக்கற்ற பிள்ளைகள், கைவிடப்பட்டவங்க, லேவியர், ஆஹ் இப்படி இப்போ ஒரு கூட்ட ஜனங்களுக்கு அவர்களை கொடுத்து அவர்களை போஷிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே நீங்க பழைய ஏற்பாட்டுல நீங்க வாசித்து இருக்கலாம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாட்களிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு அநேகர் பாருங்க, கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லுகிற தங்களுடைய சுய வளர்ச்சியை மாத்திரம் தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார்கள். நாங்க இவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் இவ்வளவு மேன்மைப்படுத்தப்பட்டிருக்கிறோம். அந்த ரங்கத்துல அப்படி ஒருவேளை செய்வாங்கன்னு சொன்னா அதை பயங்கரமாய் எடுத்து பிரபலப்படுத்தி அதை வச்சு ஏதாவது ஒண்ணு கொண்டாட விரும்புகிறார்கள். ஆனால் மற்றவர்களுக்கு உண்மையான இருதயத்தோடு ஒரு பாரத்தோடு மற்றவர்களை நினைவு கூறுகிறோமான்றா இல்லை. இன்றைக்கு ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ள, நம்ம எந்த அளவுக்கு மற்றவர்களை குறித்த கரிசனை கொண்டு செயல்படுவர்களாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை கொண்டு கரிசனை கொள்வார். உங்களுக்குரிய நன்மைகளை கர்த்தர் கட்டளையிடுவார். ஆண்டவருடைய வசனத்தின்படி, நெகேமியாவுடைய ஜெபத்தின்படி ஆண்டவருடைய சமூகத்துல உங்களுக்கான நன்மைகள் நிச்சயமாக வரும். ஆண்டவர் நீங்க செய்த ஒவ்வொன்றும் ஆண்டவர் திரும்ப கொடுக்கிற ஒரு தெய்வமா இருக்கிறார். ஆகவே நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருப்போம். ஆண்டவர் இந்த மாதத்தினுடைய முதலாவது நாளிலே சொன்னார், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை. அதாவது நான் மற்றவர்களுக்கு நான் எவ்வளவு பிரயோஜனமாக இருக்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாருங்கள், தேவனுடைய குமாரன் இந்த உலகத்திலே வந்தது அவருடைய சுயலாபத்திற்கு அல்ல, நமக்காக அவர் வந்தார். சொ பிதாவாகிய தேவன் நம் மீது கொண்ட அன்பின் நிமித்தம் நம்முடைய குமாரனையே கொடுத்தார், எல்லாவற்றையும் கொடுத்தார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் கூட நாமும் கூட இந்த உலகத்திலே வாழ்கிற நாட்களிலே நாம் அதை செய்வோம். அன்றைக்கு பாருங்க, சகேயுனுடைய வீட்டுல ரட்சிப்பு வந்தது என்று சொல்வதற்கு முன்னாடி ஒரு சூழ்நிலைகளை நாம் பார்க்கிறோம். அன்றைக்கு தொற்காளுடைய காரியங்களை பாருங்கள். வேதாகமத்திலே அவளுடைய நற்பண்புகளை பணிகளை குறித்து நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது எழுதுகிறார், தான தர்மங்களை செய்வதை விட்டு விடாதிருங்கள், அது தேவனுடைய சம சமூகத்திலே அது சுகந்த பலியா இருக்கிறது என்றெல்லாம் அவர் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த பூமியிலே வாழ்கிற நாட்களிலே என்னால் நான்கு பேருக்கு, என்னால் ஒரு சில கூட்டத்திற்காவது பிரயோஜனம் உண்டாகணும், அவங்க ஆசீர்வதிக்கப்படணும். எனக்கு மாத்திரமல்ல, நான் பிறருக்காக நான் செயல்படும் போது ஆண்டவர் எனக்கு நன்மை உண்டாகும்படி என்னை நினைத்தருள்வார் என்ற எண்ணத்தோடு நாம் செயல்படுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்கள் பிறரை நினைத்தருளுங்கள், கர்த்தர் உங்களை நினைத்தருளுவார். ஆகவே நெகேமியா ஜெபத்தின்படி எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். இன்றைக்கு ஒருவேளை ஆண்டவரே எனக்கு ஒரு நன்மை நடக்கணும்னு எதிர்பார்த்து நீங்க ஜெபம் பண்றவங்களா இருந்தா, ஆண்டவரே பிறருடைய நன்மையை நான் என்னை கண்ணோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுங்கள். மற்றவர்களுடைய காரியங்களில் கண்ணோக்கி பார்ப்பேன் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு நன்மை உண்டாக உங்களையும் நினைத்தருளுவார்.